தினசெய்தி சமுத்திரம் தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். கடலூர் தேவனாம்பட்டினம் எக்விடாஸ் குருகுல் மேல்நிலைப் பள்ளியில் தாத்தா பாட்டிகள் தினம். கடலூர் தேவனாம்பட்டினம் வெள்ளி கடற்கரை சாலையில் இயங்கும் எக்விடாஸ் குருகுல் மேல்நிலைப் பள்ளியில் தாத்தா பாட்டிகள் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கடலூர் தொழிலதிபரும் இந்திய உணவுக் கழகத்தின் தமிழ்நாடு ஆலோசனை குழு உறுப்பினரும் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளரும் ஆகிய துரை செந்தாமரை கண்ணன் கலந்து கொண்டு தாத்தா பாட்டிகள் தினம் குறித்து மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு சொற்பொழிவாற்றினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை எக்விடாஸ் குருகுல் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் சசிகலா செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். தாத்தா பாட்டிகள் உள்ள வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று குறித்து நாடகப்பள்ளி மாணவ மாணவியர்களால் நடத்தினார்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார்கள். தாத்தா பாட்டிகள் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் தாத்தா பாட்டிகளுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
Shall we give a big round of applause? அவங்களுக்கு வாங்க, அவங்க பேசணும்.
சார் பாருங்க சார், பார்க்கவே மாட்டார் போல.
இல்ல இல்ல. பத்தியா செல்போன் எடுத்து ஸ்டில் அடிக்கிறாள் பத்தியா?
யார் யார் இவரா?
இவரு செல்போன் வச்சு ஆள போடுறா.
Speak here.
சத்தம் கூட தெரிய மாட்டாங்க. எடுத்துட்டீங்களா?
ம் என்ன இங்கே ஒரு நிமிஷம் ஸ்டில் எடுத்துக்கோ. நீங்கள் என்னெல்லாம் பார்க்கவே தேவையில்ல, நான்லாம் எடுத்துருவேன்.
Principal, our teachers, and my dear friends. Last but not the least, I wholeheartedly thank our grandparents who made this day more fun and successful. Once again, thank you all.
முட்டி முட்டி தலை ஏய் ஏய் எந்திரிங்க உள்ள கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. வாங்க சார், வாங்க sir. Super sir, super sir. Sir sir வா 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 சார், முடிச்சுங்க, கை தூக்குங்க. ஆ, very good sir.